நம்ம கோவை மறை மாவட்டம் ஜீவஜோதி கலை தொடர்பகம் பெருமையுடன் வழங்கும் paadi pugazhvom.
பரமனை paadi pugazhvom.
நேயர்களே, இறைவன் மீது நம்ம வச்சிருக்கிற ஆழமான நம்பிக்கைய, பாசத்தை அழகழகான பாடல்கள் மூலம் பாடி இறைவனை மகிமை செஞ்சுட்டு வரோம். அப்படி இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில யாரு எங்கிருந்து வந்து பாட வந்திருக்காங்கன்னு வாங்க ஜெரோம் கிட்ட கேட்டு தெரிஞ்சிருக்கலாம்.
ஜூலி, இன்னைக்கு வந்திருக்கிறவங்களுடைய சர்ச் எப்படின்னா ரொம்ப ஸ்பெஷல். ஆடியன்ஸ் ஆகட்டும் இல்லை நம்மளாகட்டும், இந்த லைஃப் டைமில் கண்டிப்பாக ஒரு முறை போயிருப்போம், இல்லைனா போகணும்னு நினச்சிருப்போம். ஏன்னா இது ஒரு பசிலிக்கா. கோவை மறை மாவட்டத்தை சார்ந்த கருமத்தம்பட்டி புனித ஜெபமாலை அன்னை பசிலிக்காலேருந்து தான் இன்னைக்கு நம்ம கூட வந்திருக்காங்க. மீண்டும் ஒரு முறை நம்ம நிகழ்ச்சியை சிறப்பிக்க வந்திருக்காங்க. அவங்கள அன்போட வருக வருகன்னு வரவேற்கிறோம். Welcome to the show everyone. Last time இவங்க வந்தப்பவே ரொம்ப அழகழகான பாடல்கள் கொடுத்தாங்க நமக்கு. இந்த முறை எப்படிப்பட்ட பாடல்கள் கொண்டு வந்திருக்கிறாங்க, அதில் என்ன சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் இருக்குன்னு நம்ம ஜூலி மூலியமாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
வெரி ஃபர்ஸ்ட் சாங் என்ன பாட போறீங்க?
என்னில் நீ வருவதற்கா என்ற பாட்டு பாட போகிறோம்.
இந்த பாட்டை ஏன் சூஸ் பண்ணீங்க இங்க பாடலான்னு?
இந்த பாட்டு எங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். நம்ம வந்து எப்போவுமே ஆண்டவரை முழு மனசோட தேடும்போது அவருடைய அன்பும் அரவணைப்பு, ஆதரவு, வழி நடத்துதலும் நம்முடைய வாழ்க்கையில் எப்போவுமே இருக்கணும் என்பதை நம்ம ஒவ்வொரு நாளும் உணர முடியும் இந்த பாட்டின் மூலமாக.
இவங்க இந்த பாட்டு மூலயமா கடவுளுடைய அன்பை உணர்றாங்க. வாங்க நம்மளும் கேட்டு பார்க்கலாம்.
என்னில் நீ வருவதற்கா உன்னை தேடி வருகின்றேன்.
என்னில் நீ வருவதற்காய் உன்னை தேடி வருகின்றேன்.
உன் சாயல் நானாகவே
என் வாசல் வா தெய்வமே, என் வாசல் வா தெய்வமே,
உனையன்றி வழி இல்லை,
உனையன்றி ஒளி இல்லை.
உன் சாயல் நானாகவே என் வாசல் வா தெய்வமே.
என்னில் நீ வருவதற்காய் உன்னை தேடி வருகின்றேன்.
இதய வாசல் திறக்கின்றேன், இரு கரத்தை குவிக்கின்றேன்.
இதய வாசல் திறக்கின்றேன், இரு கரத்தை குவிக்கின்றேன்.
உயிரின் மூலமே உறவின் பாலமே அன்பின் முழுமையே அனைத்தின் முதன்மையே. உயிரின் மூலமே உறவின் பாலமே அன்பின் முழுமையே அனைத்தின் முதன்மையே.
ஆதவன் பூமியில் வெளிச்சமாவது போல்
அன்பனே என்னில் நீ வெளிச்சமாகிட
என்னில் நீ வருவதற்காய் உன்னை தேடி வருகின்றேன்.
உன் சாயல் நானாகவே.
என் வாசல் வா தெய்வமே, என் வாசல் வா தெய்வமே.
உன்னில் வாழ துடிக்கின்றேன், உன் அன்பை நினைக்கின்றேன்.
உன்னில் வாழ துடிக்கின்றேன், உன் அன்பை நினைக்கின்றேன்.
என்னில் தொடக்கமே அன்பின் அர்த்தமே ஆதி அந்தமே அனைத்தின் சொந்தமே. என்னில் தொடக்கமே அன்பின் அர்த்தமே ஆதி அந்தமே அனைத்தின் சொந்தமே.
அழுதிடும் குழந்தைக்கும் அணைக்கும் தாய் போலும்
சிறகில் நான் தங்கி இளைப்பாறிட
என்னில் நீ வருவதற்காய் உன்னை தேடி வருகின்றேன்.
உன் சாயல் நானாகவே.
என் வாசல் வா தெய்வமே, என் வாசல் வா தெய்வமே.
உனையன்றி வழி இல்லை,
உனையன்றி ஒளி இல்லை.
சாயல் நானாகவே என் வாசல் வா தெய்வமே,
என்னில் நீ வருவதற்கா உன்னை தேடி வருகின்றேன்.
எக்ஸலண்ட் சிங்கிங், அருமையாக பாடினீங்க. உங்கள் எல்லாத்துக்குமே வாழ்த்துக்கள். ஜெரோம், லைஃப்பில் கண்டிப்பாக இந்த சுச்சுவேஷனை நம்ம எல்லாருமே ஃபேஸ் பண்ணியிருப்போம். காசு, ஃப்ரெண்டு, ரிலேட்டிவ்ஸ்லாம் நம்மளை எல்லாருமே கைவிட்டிருப்பாங்க. கடவுள் தான் கை கொடுக்கணும்னு சொல்லி அவர்கிட்ட போவோம். அப்போது இவங்க பாடின மாதிரி ஃபுல்லாக நம்மளை சரண்டர் பண்ணுறப்ப அப்புறம் என்ன, அவரே எல்லாமே பார்த்துப்பாரு. கரெக்ட் தானே ஜெரோம்?
கரெக்ட் தான் ஜூலி. எனக்கு என்ன தோணுச்சுன்னா, ஒவ்வொரு எபிசோடும் நீங்கள் எப்படி ரொம்ப எக்ஸைட்டோட welcome பண்ணுவீங்க ஆடியன்ஸு நம்ம எல்லாத்தையுமே, அதே மாதிரி தான் இந்த பாட்டு எனக்கு தோணுச்சு. இன்றைக்கி நாங்கள் நாலு பாட்டு பாட போகிறோம், அதில் முதல் பாட்டு உங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லி ஒரு welcome தீமில் இதை கொடுத்தது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. உங்கள் எல்லாருக்கும் மீண்டும் ஒருவே வாழ்த்துக்கள். ஜூலி, அடுத்து என்ன பாட்டுன்னு கேட்டு சொல்லுங்கள்.
கேட்டுடலாம். ஆனால் நீங்கள் சொல்லுங்கள், அடுத்தது என்ன பாட்டு பாட போகிறீங்க?
நாங்கள் அடுத்ததாக பாடப்போகிற பாடல் ஒரு சிறு கருவி நான் இறைவா. இந்த பாடலை நாங்கள் ஏன் தேர்ந்தெடுத்தோம் அப்படி என்றால், நம்மளுடைய வாழ்க்கையில் பலவிதமான கஷ்டங்களை நாம் அனுபவித்திருப்போம். இந்த பாடலை கேட்கும்போது அந்த கஷ்டங்கள் எல்லாம் நீங்கி வாழ்க்கையில் ஒரு புத்துணர்ச்சி பிறக்கின்றது என்பதை நாங்கள் உணர்ந்ததனால்தான் இந்த பாடலை நாங்கள் தேர்வு செய்துள்ளோம்.
இந்த பாட்டை ஏன் சூஸ் பண்ணேன்னு ரொம்ப அழகாக சொல்லிட்டாரு. உங்கள் மனசில் இருக்க எல்லா கஷ்டத்தையும் எடுத்து வச்சுட்டு கண்ணை மூடி இந்த பாட்டை கேளுங்க. அடுத்த அஞ்சு நிமிஷத்தில் ஒரு மேஜிக் நடக்கும், அதுக்கப்புறம் நம்ம பேசுவோம்.
ஒரு சிறு கருவி நான் இறைவா, ஒரு வார்த்தை நீ சொல்ல காத்திருக்கின்றேன்.
அடியவன் தகுதி ஏதுமில்லை, ஆனாலும் உன்னை காண காத்திருக்கின்றேன்.
துயரங்கள் விழுந்திடும் தருணங்களில்
துணையாக உம்மை எதிர்பார்க்கின்றேன்.
வார்த்தை மறுவுரு ஆனவரே, வாழும் கடவுளமாண்டவரே.
வார்த்தை மனோரு ஆனவரே, வாழும் கடவுளமாண்டவரே.
தகுதி ஏதுமில்லை, ஆனாலும் உன்னை காண காத்திருக்கின்றேன்.
பூவினில் தோன்றிடும் இனிதான வாசம் பூங்காற்றில் சேர்ந்திட இதம் தருமே. ஏழை உன் வாசலில் வருகின்ற பொழுதில் ஏங்கிடும் தேவைகள் கிடைத்திடுமே.
பூவினில் தோன்றிடும் இனிதான வாசம் பூங்காற்றில் சேர்ந்திட இதம் தருமே. ஏழை உன் வாசலில் வருகின்ற பொழுதில் ஏங்கிடும் தேவைகள் கிடைத்திடுமே.
வான்படை ஆண்டவர் வாய்மொழி போதுமே, வாழ்வினில் யாவுமே நிலைத்திடுமே.
வாழ்வது நான் அல்ல வானக தேவனே, வாடிடும் வேளையில் என்னை தேற்றிடுமே. என் இயேசுவே என்னை தேற்றுமே.
ஒரு சிறு கருவி நான் இறைவா, ஒரு வார்த்தை நீ சொல்ல காத்திருக்கின்றேன்.
அடியவன் தகுதி ஏதுமில்லை, ஆனாலும் உன்னை காண காத்திருக்கின்றேன்.
துயரங்கள் மிகுந்திடும் தருணங்களில்
துணையாக உம்மை எதிர்பார்க்கின்றேன்.
வார்த்தை மனுவுரு ஆனவரே, வாழும் கடவுளமாண்டவரே.
வார்த்தை மனுவுரு ஆனவரே, வாழும் கடவுளமாண்டவரே. ஒரு சிறு கருவி நான் இறைவா, ஒரு வார்த்தை நீ சொல்ல காத்திருக்கின்றேன். அடியவன் தகுதி ஏதுமில்லை, ஆனாலும் உன்னை காண காத்திருக்கின்றேன்.
ஒரு சிறு கருவி நான் இறைவான்னு பியூட்டிஃபுல் லைன்ஸ்ல ரொம்ப அழகா பாடினீங்க. உங்க எல்லாத்துக்குமே வாழ்த்துக்கள். இசையும் சரி பாடல் வரிகளும் சரி ரெண்டுமே சூப்பர். கரெக்ட் தானே ஜெரோம்? இவங்க பாடினாங்க பத்தியா, நாவினில் புகழ்பாக்கள் பாடி மகிழ்ந்திடுவோம், வீணையில் தவழ்ந்திடும் விரல்களின் ராகத்தில் புகழ்ந்திடுவோம்னு கடவுளை மகிழ்ச்சியா பாடினப்ப ரொம்ப அழகா இருந்தது கேட்க.
ஆமாம் ஜூலி, வரிகளும் சரி, நீங்கள் வாசிச்ச அந்த கீஸ்லாம் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. இந்த பாட்டில் especially both male and female ரெண்டு பேர்த்தோட குரலும் அவ்வளோ அழகாக பிளெண்ட் ஆயிருந்துச்சு. அது ஒரு சில பாட்டில் தான் நடக்கும். அதை அழகாக நமக்கு ப்ரெசென்ட் பண்ணாங்க. உங்க எல்லாத்துக்கும் மீண்டும் ஒரு முறை வாழ்த்துக்கள். அடுத்த பாடல் என்னன்னு ஜூலிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
வா ஜெரோம், கேட்டுடலாம். ரெண்டு சாங் ரொம்ப அழகா பாடினீங்க. அடுத்தது என்ன பாட்டு பாட போறீங்க?
நாங்கள் அடுத்ததாக வந்து என் ஆன்மா இறைவனையே என்ற பாடலை பாட போகிறோம். இந்த சாங் வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச சாங்கு. ஏன்னா எங்களோட கொயர் மாஸ்டர் வந்து கம்போஸ் பண்ணி பாடின சாங்கு. இது டியூன் வந்து எங்களுக்கு கேட்குறதுக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்ச சாங்.
அவங்களே சொல்லிட்டாங்க அவங்க கொயர்லேயே அவங்க கம்போஸ் பண்ண சாங்னு. ஸோ கண்டிப்பாக அவங்க ரொம்ப ஸ்பெஷலாக தான் கொடுக்க போகிறாங்க. அதை நீங்களும் கேளுங்க, கண்டிப்பாக ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்க போது. வாங்க கேட்கலாம்.
என் ஆன்மா இறைவனையே ஏற்றி போற்றி மகிழ்கின்றது.
என் மீட்பர் இறைவனையே நினைந்து என்றும் மகிழ்கின்றது. என் ஆன்மா இறைவனையே ஏற்றி போற்றி மகிழ்கின்றது. என் மீட்பர் இறைவனையே நினைந்து என்றும் மகிழ்கின்றது.
தாழ்நிலையில் இருந்த தம் அடியவரை தயையுடன் கருணை கண் நோக்கினார்.
தாழ்நிலையில் இருந்த தம் அடியவரை தயையுடன் கருணை கண் நோக்கினார்.
இந்நாள் முதலா தலைமுறைகள்
இந்நாள் முதலா தலைமுறைகள்
என்னை பேருடையார் என்றிடுமே, என்னை பேருடையார் என்றிடுமே. என் ஆன்மா இறைவனையே ஏற்றி போற்றி மகிழ்கின்றது. என் மீட்பர் இறைவனையே நினைந்து என்றும் மகிழ்கின்றது. ஏனெனில் வல்லமை மிகுந்தவரே, எனக்கரும் செயல் பல புரிந்துள்ளார்.
ஏனெனில் வல்லமை மிகுந்தவரே, எனக்கரும் செயல் பல புரிந்துள்ளார்.
அவர் தம் பெயரும் புனிதமாகும்.
அவர் தம் பெயரும் புனிதமாகும்.
அவரில் அஞ்சுவோர் இரக்கமாகும். அவரில் அஞ்சுவோர் இரக்கமாகும். என் ஆன்மா இறைவனையே ஏற்றி போற்றி மகிழ்கின்றது. என் மீட்பர் இறைவனையே நினைந்து
அட அட அடுத்தடுத்து வேற லெவல்ல பாடிட்டு வரீங்க. கண்டிப்பா இந்த சாங்கை நம்ம பல டியூன்ஸ்ல கேட்டிருப்போம். அண்ணனோட மெட்டு, இவங்களோட குரல் எல்லாமே ஓவராலாக பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. உங்க எல்லாத்துக்குமே அகைன் பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள்.
கண்டிப்பாக ஜூலி, பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. அதுவும் ஃபர்ஸ்ட் இன்டர்லூட்லாம் அந்த ஜஸ்ட் பிஃபோர் ஸ்டான்ஸாக்கு முன்னாடி ஒரு சஸ்பென்ஸ் பில்ட் பண்ணுற மாதிரி கொடுத்தீங்க. அதோட மேல் வோக்கலோட கேட்கும்போது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. அது சில டைம் தான் கீஸ் நல்லா பண்ணிடுவோம், ஆனால் அதுக்கு வோக்கலும் கரெக்டாக வரணும்ல. உங்கள் டீம் அவ்வளோ அழகாக உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. உங்கள் எல்லாத்துக்குமே வாழ்த்துக்கள். ரொம்ப thank you so much. நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இதே ஸ்பீடில் இதே எக்ஸைட்மெண்ட்டோட நாலாவது பாட்டு என்னன்னு ஜூலி மூலியமாக கேட்டுக்கலாம்.
ஓகே, வா கேட்டுடலாம். ப்ரோக்ராமோட கடைசி பாட்டா என்ன பாட்டு பாட போறீங்கன்னா?
உன்னோடு நானும் விருந்து உண்பேன் என்ற பாடல். இந்த பாடல் வந்து ரொம்ப அருமையான பாடல். நாங்கள் எப்பொழுதுமே விரும்பி பாடக்கூடிய பாடல் எங்களுடைய கொயரில். இந்த பாடலோட மைய கருத்து என்னென்னா, கடவுள் வந்து மனிதனுக்கு வந்து இந்த உலகம் எல்லாத்தையுமே கொடுத்து ஆளு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. நம்ம அவங்களோட சேர்ந்து ஒவ்வொருத்தங்களுக்கு பாசத்தை பரிமாறுறோம். ஆனால் மனிதனுக்கு மனிதன் தான் பரிமாறிக்கிறோமே தவிர மனிதன் கடவுள்கிட்ட போய் நம்ம எப்படி பரிமாறுறோம் அப்படின்றத மையமாக தான் அந்த பாட்டு இருக்கும். நான் கடவுளை எவ்வளவு அன்பு செய்கிறேன், நான் எவ்வளவு தான் செஞ்சாலும் என்னை கடவுள் எப்படிலாம் என்னை ஏற்றுக்கிறாரு அப்படின்றத ஒரு மன உருக்கமான அந்த பாடல். இந்த பாடல் கேட்குறப்ப உங்கள் மனசு கண்டிப்பாக உருகும். ரொம்ப நன்றி. Thank you.
நம்ம மனசெல்லாம் கண்டிப்பாக உருகுன்னு அவர் கேரண்டி கொடுத்துருக்காரு. அது கண்டிப்பாக நடக்கும். உருகலைன்னா அவர்கிட்ட கேட்டுக்கலாம். இப்போ பாட்டு கேட்டுவாங்க.
விருந்து உண்பேன், வந்து தங்குவேன், உன் நெஞ்சில் எனக்கொரு இடம் தருவாயா, என்னை நீயும் அன்பு செய்வாயா. விருந்து உண்பேன், வந்து தங்குவேன்.
இன்னகமுனை நான் ஏற்க என்றும் தகுதி நான் இழந்தேன். எனினும் என்னை நீ தேடி இன்று என்னில்லம் வந்தாயே.
என்னகமுனை நான் ஏற்க என்றும் தகுதி நான் இழந்தேன். எனினும் என்னை நீ தேடி இன்று என்னில்லம் வந்தாயே.
உன்னையே ஏற்பேன், என்னையே இழப்பேன், என்னை பகிர்ந்திடுவேன், உன்னிலே வாழ்ந்திடுவேன். வா வா இறைவா வா, வா வா விரைவாய் வா. உன்னோடு நானும்
விருந்து உண்பேன்,
உன்னில்லம் நானும்
வந்து தங்குவேன்.
என் மனமுனை நான் அன்பு செய்ய ஆவல் நான் கொண்டேன். அதை நீ அறிந்து நாடி வந்து என்னோடு நின்றாயே.
என் மனமுனை நான் அன்பு செய்ய ஆவல் நான் கொண்டேன். அதை நீ அறிந்து நாடி வந்து என்னோடு நின்றாயே.
உன்னையே ஏற்பேன், உண்டு மகிழ்வேன், உன்னை தொடர்ந்திடுவேன், உன்னை போல் வாழ்ந்திடுவேன். வா வா இறைவா வா, வா வா விரைவாய் வா. உன்னோடு நானும்
விருந்து உண்பேன்,
உன்னில்லம் நானும்
வந்து தங்குவேன்.
என் நெஞ்சில் எனக்கொரு இடம் தருவாயா? என்னை நீயும் அன்பு செய்வாயா?
நெஞ்சில் எனக்கொரு இடம் தருவாயா? என்னை நீயும் அன்பு செய்வாயா?
உன்னோடு நானும்
விருந்து உண்பேன்,
உன்னில்லம் நானும்
வந்து தங்குவேன்.
தப்பிச்சிட்டிங்கன்னா உங்கள் கேரண்டி டூ ஹண்ட்ரட் பர்சன்ட். மனசு அவ்வளோ அழகாக உருகிருச்சு போங்க. ரொம்ப அழகாக பாடினீங்க, கேட்க ரொம்ப நல்லா இருந்துச்சு. இன்னொரு விஷயம் சொல்லணும் ஜூலி, இவங்க லாஸ்ட் டைம் இதே தான் பண்ணாங்க. ஓப்பனிங் சாங்கும் கடைசி சாங்கும் புக் அண்ட் டெக்னிக் அப்படின்னு சொல்லுவோம். எதில் ஆரம்பிக்கிறோமோ அதே மாதிரியே முடிக்கணும்னு. என்னில் நீ வருவதற்காயின்னு ஆரம்பிச்சாங்களா, நான் உள்ளத்தில் வரேன், எனக்கு இடம் இருக்காப்பான்னு அவர் கேட்குற மாதிரி முடிச்சாங்க பாருங்க. அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக ஒரு பொய்ட்டிக்காக இருந்துச்சு. இந்த பாட்டை எப்படி சூஸ் பண்ணுறீங்கன்னு தெரியல, நான் அழகான அந்த புக் அண்ட் டெக்னிக் கொடுக்குறீங்க. அதுக்காகவே மீண்டும் ஒரு முறை வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும்.
இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சிக்கு வந்து நான்கு அழகான பாடல்கள் பாடி கலக்குன கோவை மறைமாவட்டம் கருமத்தப்பட்டி புனித ஜெபமாலை அன்னை பெஸ்லிகா பாடகர் குழுவினர் உங்கள் ஒவ்வொருவருக்கும் அன்பு நேயர்களை உங்கள் சார்பாகவும் மாதா தொலைக்காட்சி மற்றும் கோவை ஜீவஜோதி கலை தொடர்பகம் சார்பாக நன்றிகளும் பாராட்டுக்களும் வாழ்த்துக்களும்.
இதே மாதிரி உங்கள் மனசை உருவைக்கிற நிறைய பாட்டோட உங்களை சீக்கிரமே சந்திக்கிறோம். அதுவரை உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுது நான் ஜெரோம், நன்றி.
நான் ஜூலி. வணக்கம்.
என் ஆன்மா இறைவனையே ஏற்றி போற்றி மகிழ்கின்றது.
என் மீட்பர் இறைவனையே நினைந்து என்றும் மகிழ்கின்றது. என் ஆன்மா இறைவனையே ஏற்றி போற்றி மகிழ்கின்றது. என் மீட்பர் இறைவனையே நினைந்து என்றும் மகிழ்கின்றது.